அன்பிற்கு இனிய நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது திருவள்ளுவர் திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து பாடல் எண் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார். இறைவன் அடி சேரா தார். உரை அர்த்த விளக்கம். இறைவனது திருவடியை தஞ்சமாய் அடைந்தவர் பிறவியின் பெருங்கடலை எளிதில் நீந்தி கடப்பர். அவரைச் சேராதவர் அதிலே தத்தளிப்பர். சிறப்பு விளக்கம் ஒரு வரியில். இறைவனை அடைந்த மனம் துன்ப கடலில் மூழ்காது, நிம்மதியால் கரை சேரும். வாழ்க்கை ஒரு பெருங்கடல் போலது, பிறவியின் அலைகள் நம்மைச் சுழற்றி எறிந்தாலும், இறைவனது பாதத்தை பற்றியவர் அதனை எளிதில் கடக்கிறார். ஆனால் தன்னம்பிக்கையில்லாமல் தெய்வத்தை மறந்தவர் அந்த கடலில் தத்தளிக்கின்றார். இந்த திருக்குறள் நமக்குச் சொல்லுவது, தெய்வ நம்பிக்கையும் மன அமைதியும் இருந்தால் வாழ்க்கையின் பெருங்கடல் நம்மை மூழ்கடிக்காது என்பதே. நம் இதயத்தில் இறை நினைவு இருக்கட்டும், வாழ்க்கை கரையை நிச்சயம் அடைவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த குறளுடன் சந்திப்போம்.